அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நான் பொங்கல் செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஒரு கப்பில் வந்து நான் பச்சரிசி சேர்த்துருக்கேங்க. அரை கப்பு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக வறுத்து நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணு வாட்டி கழுவி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு நீங்கள் வந்து வறுத்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. குக்கரில் சேர்த்துக்கிட்டலாம். அரிசிக்கும் பாசிப்பருப்புக்கும் சேர்த்து நான் அஞ்சரை கப்பு நான் தண்ணி வச்சுருக்கிறேங்க. இது கரெக்டாக இருக்கும். பாசி இது பொங்கல் வந்து கொஞ்சம் நமக்கு கொல கொழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அஞ்சரை கப்பு வைங்க, நல்லா கரெக்டாக இருக்கும். மொத்தம் அஞ்சரை கப்பு நான் வச்சுக்கிறேங்க. அரிசிக்கு நாலு கப்பும் பாசிப்பருப்பு ஒன்றரை கப்பும் வச்சுருக்கேன். மொத்தம் அஞ்சரை கப்பு நான் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து நான் தூள் பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேங்க. கட்டி பெருங்காயம் தூள் பண்ணி நான் வந்து ஊற வச்சு வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி தண்ணி போல் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயத்தை சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். தூள் பெருங்காயத்தோட கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி தூள் பண்ணி ஊற வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு நாலு அஞ்சு விசில் வைக்கணுங்க. வெந்த பிறகு நான் காமிக்கிறேன்.
இப்போ தாளிக்கிறதுக்கு உண்டான பார்த்துருவோம். என்னென்னு நெய் சேர்த்துருக்கிறேன், நெய்யும் எண்ணெயும் சேர்த்துருக்கிறேன். வரமிளகா ஒன்று உடச்சி போட்டிருக்கிறேன். இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சே போட்டிருக்கிறேன். முந்திரி வந்து ஏழு எட்டு முந்திரி இருக்குங்க, ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரியட்டும். முந்திரியும் நல்லா சவந்து வரட்டும். இப்போ கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக மிளகு சேர்த்துக்கிறேங்க. பொரியும் மிளகு முகத்தெல்லாம் தெரிக்கும், பார்த்துக்கணும், கவனமாக இருக்கணும். இப்போ கடைசியாக மீதி இருக்கிற பெருங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி தூள் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். முந்திரி வந்து லைட்டாக சந்து வருது. இந்த சமயத்தில் நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன், தூள் பண்ணியிருக்கிறத சேர்த்துக்கிறேன். இப்போ ஆறு அஞ்சு விசில் வந்துருச்சுங்க. வந்த பிறகு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்துடுச்சு. நல்லா மணமாக இருக்குதுங்க. கட்டி பெருங்காயம்லாம் சேர்த்துருக்குறோம்ல, பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள்.
இப்போ தாளித்த தாளித்த இதில் வந்து நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். பொங்கலை பார்க்கக்குள்ள நல்ல கலராக இருக்கும். இப்போ தாளித்த முந்திரி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று மஞ்சள் சேர்த்தோன்னே அப்படி இருக்குது பாருங்கள், கலர் பாருங்கள். பொங்கல் பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் கிடைக்கிற சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நம்ம சாப்பிட்லாம் வீட்டில். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.